நம்ம சேனலில் வந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புவனா, என்ன சொல்கிறதுனே தெரியல. இதை பற்றி பேசக்கூடாதுன்னு நினைத்தேன். ஆனாலும் யாரிடமாவது பேசினால் மனம் கொஞ்சம் லேசாகும்னு தோணுது. அம்மா கிட்ட பேச முடியாத பல விஷயங்களை கூட உங்ககிட்ட பேசியிருக்கேன். வா, காப்பி சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம். புவனா கைப்பிடித்து கூட்டி போனாள் சுமிதாவை. சரி வா. இருவரும் கேன்டீன் பக்கம் சென்றனர். அங்கு கூட்டம் அதிகமாக இல்லை. இவர்கள் ஒரு ஓரமாக உட்கார்ந்திருந்தனர். சொல்லு சுமிதா, என்ன குழப்பத்துடன் இருந்த? புவனா கேட்க, எங்களுக்கு கல்யாணமாகி 10 மாதம்தான் ஆகுது. சந்தோஷமாகத்தான் இருக்கும். நேத்திக்கு அவர் வாக்கிங் போயிருந்தப்போ மெசேஜ் வந்திருந்தது அவருக்கு சுதா கிட்டேருந்து. நாளைக்கு நாம் சந்திக்கலாமா, ரொம்ப அர்ஜென்ட்டு, எங்கன்னு அப்புறம் அனுப்புகிறேன் என்று எழுதியிருந்தது. அவர் அப்படியே கடைக்கு போயிட்டு வந்தார். அதற்குள்ள திரும்பவும் ஒரு மெசேஜ், ஜீவா பார்க்கில் நாளைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு மறக்காமல் வரவும் சுதா என்று எழுதியிருந்தது. எனக்கு கொஞ்சம் தடுமாற்றம். யார் இந்த சுதா? இது வரைக்கும் இவள் பேச்சு எங்களுக்குள் வந்ததில்லை. எனக்கு தெரிஞ்ச அவள் சொந்தக்காரங்க இந்த பேரில் யாரும் இல்லை. அவர் ஆஃபீஸ்லேயும் யாரும் இல்லை. அப்புறம் யார்? பார்க்கில் போய் பேசுகிற அளவுக்கு யாரும் அவளுக்கு க்ளோஸு? ஒன்றும் புரியல. அவர் மேலே சந்தேகம் எல்லாம் இல்லை. இருந்தாலும் மனசுக்குள்ளே ஒரு திக் திக் சின்ன நெருடல். நீ என்ன சொல்கிற புவனா? தெளிவில்லாமல் பேசிய சுமிதாவை கண்களை கவனித்தாள் புவனா. கண்ணில் சந்தேகமும் இருந்தது, பயமும் இருந்தது. ஊம்மு என்று கன்னத்தில் கை வைத்து சற்று யோசித்தாள் புவனா. பின்பு நிதானமாக, ஏ சுமி, உன் மனசில் கை வைத்து சொல்லு. உனக்கு உன் ஹஸ்பண்டு மேலே சந்தேகமா? முதல்ல சொல்லு என்று சொன்னாள். அப்படிலாம் இல்லை, ஆனாலும் என்று இழுத்தாள் சுமிதா. இந்த 2 மெசேஜும் உன் ஹஸ்பண்டு இமேஜை கெடுக்குது. நான் சொல்கிறத கேட்கிறதா இருந்தால் பேசலாம், இல்லைனா கிளம்பு. கொஞ்சம் கோபமாய் பேசினாள் புவனா. என்ன இப்படி பேசுகிற சுமிதா? பின்ன ஒன்று நீ அவருக்கு வந்த மெசேஜை ஓப்பன் பண்ணியிருக்கணும், இல்லை அவர்கிட்ட யாருன்னு கேட்டிருக்கணும். இதை விட்டுட்டு இப்படி என்கிட்ட வந்து பேசுகிற பாரு. போடி, இது மாதிரி வேறு யார்கிட்டையும் சொல்லலையே. பார்த்து அந்தரங்கம் புனிதமானது, முதல்ல அதை புரிஞ்சுக்கோ என்று சொன்னாள். மேலும் தொடர்ந்தாள், உன் ஹஸ்பண்டை கிட்ட போய் யார் இந்த சுதான்னு கேளு. உன் மனசில் இருக்கிற சந்தேகத்தை சரி பண்ணிக்கோ. அப்போ தான் நீ வாழ்கிற வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்கும், உனக்கு பயமும் இருக்கும். அதோட நீ இருக்கிறது சரியில்லை, கிளம்பு, லீவு சொல்லிட்டு போ. கண்ணுக்கு நேராக பேசு. அவர்கிட்ட எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, மனசில் வச்சு புழுங்காத. தெளிவாகவும் கொஞ்சம் கோபமாகவும் பேசிய புவனாவை பார்க்க சற்று தயங்கினாள் சுமிதா. இவர்கள் பேசி முடிக்கும் முன் சுமிதா கணவனிடமிருந்து ஃபோன் வந்தது. சுமி, சாப்பிட்டியா? இன்னைக்கு கொஞ்சம் பெர்மிஷன் போட்டுட்டு என்னோட வரணும். லாஸ்ட் வீக்கு ஸ்கூல் ஃப்ரெண்டை மீட் பண்ணினேன், சுதாகர். உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். அவன் அம்மாவை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கான். ஃபைனான்ஸ் ப்ராப்ளமாக ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். நீ கூட இருந்தால் எல்லாம் நல்லாயிருக்கும். 4 மணிக்கு ரெடியாயிரு, நாம் ஜீவா பார்க்க போகணும். ஓகே என்று கணவன் சொல்லிவிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டார்.
என்ன பேசுவது என்று தெரியாமல் சிலையானாள் சுமிதா. என்ன சுமி? ஹா, இன்னைக்கு 4 மணிக்கு வரேன் பாய் என்று சொல்லிவிட்டு ஃபோனை கட் செய்தாள். தன் கணவரை பேசியதை புவனாவிடம் கூற மனசு தெளிவாச்சு. ச்சே, எப்படி இப்படி சந்தேகப்பட்ட, வெட்கமாக இருக்கு சுமிதா சொல்ல, இதை பற்றி என்கிட்ட பேசியதுதான் தப்பு. அதற்கு பதிலாக யார் அந்த சுதா, மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னு அவர்கிட்ட கேட்டிருந்தால் பதில் நேற்றே கிடைந்திருக்கும் போனா. ஆமாம், மனசில் இருப்பதை பேசாமல் தான் பல சமயங்களில் வாழ்க்கை இழக்கின்றோம். Thanks Bhuvana, நீ எவ்வளோ தெளிவாக இருக்க. வேறு யாராவது உன் இடத்துல இருந்திருந்தா என்னை மேலே உசுப்பேத்தி என் லைஃப் ஸ்பாயிலாக ஆகியிருக்கும். அவர் கால் கூட அட்டன் பண்ணியிருக்க மாட்டேன். சுமிதா பேசியது உண்மை என்று உணர்ந்தாள் புவனா. தன் டேபிளுக்கு வந்த சுமிதா பெர்மிஷன் கேட்டு 4 மணிக்கு தயாராக இருந்தாள். கணவனுடன் பைக்கில் செல்லும் பொழுது மனதிற்குள் அந்தரங்கம் புனிதமானது. எத்தனை உண்மை நினைத்து தனக்குள் சிரித்து கொண்டாள் சுமிதா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையே கிளிக் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.